Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம சீக்கிரம் வந்துட்டோம். வந்த உடனே தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு ஓரளவு க்ளீன் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வேக வேகமாக விதை போட ஆரம்பிச்சிட்டேங்க. விதை போடுறப்ப நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே விதை போட்டேன் அப்படின்னாக்கா ரொம்ப டைம் ஆகிடும், இருட்டிரும் அப்படிங்கிறதுனால விதையை வேக வேகமாக போட்டுட்டேங்க. தண்ணி ஊற்றின உடனே போட்டுட்டு சரி என்ன போட்டேனாவது உங்ககிட்ட சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வீடியோ இருட்ட முன்னாடி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் என்னோடய தோட்டத்தெல்லாம் பார்த்து ரசித்து நீங்கள் ரிலாக்ஸ் ஆக முடியும். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் உடனே வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னென்ன விதைகள் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த விதைகள் நான் போட்ட எல்லாமே நான் விலைக்கு வாங்கினது கிடையாது. எல்லாமே நமக்கு உமா சிஸ்டர் மதுரையிலேருந்து நமக்கு அவங்க ஷேர் பண்ண விதைகளை தான் இப்போ நான் போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ரீ சீட்ஸு நம்மக்கிட்ட வாங்கணும், இல்லை என்கிட்ட வாங்கணும், இல்லை என்னுடைய உறவுகள் 23,000 பேர் இருக்காங்க அவங்கக்கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் என்னுடைய அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய அட்ரஸும் இருக்குது, என்னுடைய ஃபோன் நம்பரும் இருக்குது. நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு என்கிட்ட இருக்கிற ஃப்ரீ சீட்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். 365 நாளும் என்கிட்ட இருக்கிறத கொடுக்குறேன். ஆனால் பட் நீங்கள் கேட்குறத என்னால் கொடுக்க முடியுமா அப்படின்னா அது வந்து சந்தேகம். பட் என்கிட்ட இருக்கிறத நான் வந்து வருஷம் முழுக்க ஷேர் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கிறேன். ஆடிப்பட்டத்துக்கு தான் கொடுப்பேன், தைப்பட்டத்துக்கு தான் கொடுப்பேன், இல்லை எப்போவுமே நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறது அப்படின்னாக்க ஆடிப்பட்டத்தில் போடுறதை மட்டுமே ஷேர் பண்ணுறது அப்படின்னு இல்லாமல் எல்லா நாட்களும் நம்ம வந்து விளைய வச்சு எதையெல்லாம் நம்மளால் வந்து அறுவடை எடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இப்போ வாங்க நான் என்னென்ன போட்டிருக்கேன், என்ன பேக்கில் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இங்கே பாருங்களேன், இது எல்லாமே இந்த பந்தலுக்கு அடியில் வச்சுருக்கேன். பந்தல் இன்னும் வளர்கிறதுக்கும் இந்த செடிகள் நாற்று வர்றதுக்கும் சரியாக இருக்குங்கிறதுனால இது வந்து 15 × 15 க்ரோ பேக்கில் போட்டிருக்கேங்க. ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது 2 பேக்கில் வந்து சிவப்பு கோஸ் போட்டிருக்கேன். அடுத்த 2ல் பச்சை கோஸ் போட்டிருக்கேன். இது எல்லாமே அவங்க கொடுத்தது தான். இது நமக்கு வளர்க்குறதுல இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம போடுறோம். இது எப்படி வளரும், நல்லா வளருமா, இதை நான் வளர்த்து எடுத்துருவேனா, அதில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், எப்படி உரம் கொடுக்க போகிறேன், எல்லாமே வந்து நான் யார்கிட்ட கற்றுக்க போகிறேன் அப்படின்னா அந்த செடிகள் கிட்ட தான். ஸோ எல்லாமே இது வரைக்கும் நான் இந்த அளவுக்கு சக்ஸஸாக கொண்டு வரேன் அப்படின்னா என்னுடைய குரு இந்த மாடித்தோட்டம் மட்டும்தாங்க. ஸோ யார்கிட்டையும் கேட்டெல்லாம் நான் எதுவும் பண்ணதில்லை. அவங்கக்கிட்ட தான் நான் பேசிகிட்டே இருப்பேன். அவங்களுக்கு தான் என்ன உரம் வேணும், என்ன மருந்து கொடுக்கணும், இப்படி கேட்டு கேட்டு அவங்கக்கிட்ட நான் பேசி தான் இதை வளர்த்துட்ருக்கிறேன். ஸோ இதையும் நல்லா வளர்த்தெடுப்பேன். அதாவது முளைக்கிற வரைக்கும் தாங்க கஷ்டம். வீரியமான ஒரு விதை நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னாக்க நல்லா வளர வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் ஈஸியாகவே நம்மளால் மேலே கொண்டு வந்து நல்லா வந்துட முடியுங்க. ஸோ இது வளர்றது மட்டும்தான் நம்மளோட ப்ரேயரோடு போட்டிருக்கேங்க. அதுக்கடுத்து சிவப்பு கோஸ்க்கு அடுத்து பச்சை கோஸ் 2 தொட்டியில் போட்டிருக்கேன். ஆனால் போடும்போது கொஞ்சம் விதைகள் அதிகமாகவே தான் போட்டிருக்கேன். க்ரோ பேக் வந்து ஒரு அடி க்ரோ பேக்குக்கு ஒன்று வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 1.5 அடி க்ரோ பேக்கு தானே. ஸோ நான் என்ன 2 வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். பார்க்கலாம் என்ன மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னா ஒன்னோட விட்டுடலாம். அதனால தான் ரெண்டு ரெண்டு பேக்கில் போட்டிருக்கேன். ஸோ 2 கோஸ் வந்தால் கூட ஓகே தானேங்க. 2 மாதத்துலலாம் அறுவடை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இந்த 2ல் 4 முடிஞ்சிச்சா. இந்த பேக்கில் நம்ம என்ன போட்டிருக்கோம் அப்படின்னாக்க கேரட் போட்டிருக்கோங்க. சரிங்களா? கேரட் ஒரு இதில் தான் போட்டிருக்கோம். இதில் வந்து பீட்ரூட் போட்டிருக்கோங்க. எல்லாமே ஒரே 15 × 15. இது வந்து நம்ம வீட்டில் இந்த டப்ஸ் வந்து வம்பா போயிடுச்சுங்க. ஸோ இந்த டப்ஸில் வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா டர்னிப் போட்டிருக்கேன். அது வந்து இத்தாலி டர்னிப் அப்படின்னு சொல்லி அவங்க நமக்கு அனுப்பி தந்திருந்தாங்க, அதை தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து பாலக்கீரை போட்டிருக்கேன். இதை வெயில், இது முளைச்சதுக்கு அப்புறம் தூக்கி வெயிலில் வைக்கணும்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்கட்டும்னு விட்டுட்டேங்க. இதில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா முள்ளங்கி. பட் என்ன முள்ளங்கின்னு அவங்க எழுதலை. ஸோ நம்ம ஒயிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், தெரில. என்ன முள்ளங்கி வந்தாலும் நமக்கு ஓகே தான். இனி அடுத்து வந்து தேடி எடுக்கணும். நமக்கு சிவப்பு முள்ளங்கி கூட ஒரு சகோதரி அனுப்பி தந்திருக்காங்க. ஸோ அந்த சிவப்பு முள்ளங்கியை நம்ம இன்னொரு பேக்கில் எதுலையாவது ரெடி பண்ணிட்டு போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு water can, 20 litre water can வச்சுருக்கேன். இதில் கையில் கடிச்ச அத்தனை தக்காளி விதைகளும் போட்டிருக்கேங்க. என்னெல்லாம் தெரியுமா? காசி தக்காளி, அப்புறமா சிஸ்டர் கொடுத்த ஒரு இத்தாலி தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வெரைட்டி கொடுத்தாங்க, லைபீரியன் தக்காளி, அதுக்கப்புறம் ஸ்பூன் டொமேட்டோ, அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன, இன்னும் 2 போட்டேனே, அப்புறம் செரி டொமேட்டோ, அப்புறம் இன்னொரு வெரைட்டி ஏதோ ஒன்று மறந்துட்டேன். இத்தனையையும் அது உள்ளேயே போட்டுட்டேங்க. அவ்வளோ விதைகளையும் அது உள்ளேயே தூவி விட்டுருக்கேன். என்ன பிளான் அப்படின்னாக்கா ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொரு தொட்டியில் வச்சு அதை நம்ம வளர்த்தெடுத்து எதில் என்ன போட்டோன்னு தெரியாமல் லூஸ் ஆகி இது எதுக்கு வம்பு, எல்லா வெரைட்டியையும் ஒரே தொட்டியில் போட்டுட்டேன். பத்திரமா தண்ணி ஊற்றணும், என்ன வந்தாலும் சரி எடுத்து எல்லாத்துலேயும் பிடுங்கி நட்டுறணும்னு முடிவோடு இருக்கேன். எது வருதோ காய் வரும்போது பழம் வரும்போது இது ஓ இதுவா அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷப்பட்டுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். தனித்தனியாக வளர்த்து தனித்தனியாக தொட்டியில் போட்டு அது எதுக்குங்க இருக்க ஸ்ட்ரெஸ்ஸு போதாதுன்னு இது வேறையாங்க. அதனால் மொத்தமாக தக்காளி அது உள்ளே தட்டியாச்சு. அப்புறம் இதில் வந்து அவங்க வந்து இந்த கம்மா தக்காளி, சாரி கம்மா கத்திரிக்கான்னு சொல்லிட்டு ஒரு வயலட் கலர் பெருசாக உருண்டையாக இருக்குங்க, அதோட சீடு அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை இதில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்க. மதுரையில் நாங்கள் ரொம்ப வருஷமாக இருக்கிற வரைக்கும் அதை நான் அடிக்கடி வாங்குவேன். கம்மா காயினாவே அவ்வளோ ஆசைப்பட்டு வாங்குவேன். பட் இப்போ அது கிடைக்கிறதில்ல. ஸோ அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன நாற்று போட்டிருக்கேன் அப்படின்னாக்க பஜ்ஜி மிளகாவும் சாம்பார் மிளகாவும் போட்டிருக்கேன். எது வருதோ எடுத்து அதையும் தனித்தனியாக நட்டுறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். கேப்சிகம் போடணும்னு நினச்சி விதையெல்லாம் கையில் எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருந்தது. கையில் வந்து இங்கே வந்து தேடுறேன், விதையே காணோம். சரி கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம்னு நம்ம பொழப்பெல்லாம் இப்படி தான். ஏன்னா மாடிக்கு வரும்போது அது இதுன்னு எல்லாம் பிளான் பண்ணி எடுத்துகிட்டு வருது. இங்கே வந்து நான் காற்றுல பாதி எங்கேயாவது அடிச்சுட்டு போயிடுது. அதுக்கப்புறம் தேடி தேடி எடுக்கிறதுக்குள்ளே எல்லா கவரும் மண்ணாகி அதை போட்டு அதை ஏங்க கேட்குறீங்க, தனி ஆளாக இந்த டெரஸ் கார்டனில் அதுவும் வேலையை பார்த்துட்டு நம்ம போராடுற போராட்டம் இருக்குதே, ஆசை யாரை தாங்க விட்டுச்சு, பேராசை. அதனால் எல்லாத்தையும் சேர்ந்து போராடி வளர்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு இதுங்க, இதில் வந்து ஒரு சிஸ்டர் நமக்கு வந்து திப்பிலி ஏதோ அனுப்பி வச்சாங்க. பட் அது வரலை, பார்த்தேன் வரலை, அடுத்தால ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து மரத்தக்காளி விதைகள் வந்து அவங்க அனுப்பி தந்திருந்தாங்க. ஆனால் எல்லாமே நமக்கு அவங்க அனுப்பி தந்தது எல்லாமே மொத்த மொத்தமாக நான் போட்டுட்டேங்க. அதை கொஞ்சம் பத்திரப்படுத்தி பத்திரப்படுத்தி அப்படி வச்சு, ஏன்னா அவங்க கொடுத்த உடனேயே நம்ம ஒரு செட்டு எல்லா விதைகளும் போட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டப்போ அந்த டைமில் தான் அம்மா ரொம்ப சீரியஸ் ஆகி அதுக்கப்புறம் இறந்து போயிட்டாங்க. நம்ம தண்ணி சரியாக ஊற்றலை, பராமரிக்கலை, அது எதுவுமே முளைக்கலை. இந்த தடவை அதனால் ரொம்ப கவனமாக அந்த வேலையை நான் செஞ்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போ இருந்த சீடு தக்காளியெல்லாம் மொத்த மொத்தமாக அவ்வளோத்தையுமே போட்டுட்டோம். அவங்க இப்போ கொடுத்தது மட்டும் இல்லை, தக்காளி சீடு வந்து இன்னும் நிறைய சகோதரிகள் நமக்கு வந்து சீஜா லைஃப் ஸ்டைல் அந்த சகோதரி கொடுத்தது, அப்புறம் இன்னும் 2-3 பேர் அனுப்புனது எல்லாத்தையும் சேர்த்தே போட்டிருக்கேன் நான். ஸோ தக்காளியெல்லாம் வர வர இன்னும் க்ரோபேக் தக்காளிக்கு மட்டும் வாங்கணும். வாங்கிட்டு தனியாக ஏதாவது தக்காளிக்குன்னு ஒரு இடத்த செலக்ட் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு 5 தக்காளி வகையாவது வந்துடாதா அப்படின்னு ஒரு ஆசையோடு தான் இருக்கிறேன். பார்க்கலாம். மிளகாய் வந்து வேறு எந்த மிளகாயும் இந்த தடவை நம்ம போடலை. போன தடவை நிறைய மிளகாய் வெரைட்டி போட்டிருந்தோம். இந்த தடவை எதுவுமே போடாமல் பஜ்ஜி மிளகாய், சாம்பார் மிளகாய், இது ரெண்டையுமே நம்ம சாம்பாரில் போட்டுக்கலாம், நிறைய டிஷ்ஷஸுக்கு அதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு அதில் இறங்கியாச்சு. ஆனால் வேறு மிளகாயெல்லாம் இப்போதைக்கு இல்லை, எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டோம். பார்க்கலாம் அடுத்து ஏதாவது வளர்க்கலாமா அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ வந்து நிறைய க்ரோ பேக்கு, மண் கூட பிரச்சனை இல்லை, இப்போ க்ரோ பேக்கு தான் பிரச்சனையாக இருக்குது, இடம் பிரச்சனை. அதனால் இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு வளர்க்க பார்ப்போம்னு சொல்லி இன்றைக்கி மேக்ஸிமம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது போட்டேங்க. அது என்ன, காராமணியில் உமா சிஸ்டர் அனுப்பி தந்த காராமணி பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் கொஞ்சம் மெல்லுசாக இருக்கும், இது நல்லா குண்டு குண்டுன்னு இருந்துச்சு. பட் அவங்கக்கிட்ட கேட்டேன், அப்படியா போட்டிருக்கேன்னா எனக்கு தெரியலையேம்மா அப்படி சொல்லிட்டாங்க. சரி காராமணி தாங்கிறது பார்த்தாவே தெரியுது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அழகாக அதையும் மற்ற காராமணியோட சேர்த்து போட்டிருக்கேன். ஸோ அது விளையும் போது அது என்ன மாதிரி இருக்கு, காராமணியில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ அதையும் நான் போட்டுட்டேன். இப்போ நல்லாவே இருட்டிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு நம்ம தோட்டம் தெரிஞ்சிச்சு, நான் பேசுனது புரிஞ்சிச்சு, இதில் என்ன ரசிச்சிங்க அப்படின்லாம் எனக்கு தெரில. ஆனாலும் என்னுடைய இந்த நாளை உங்களோட முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye, see you, take care, happy gardening.